காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பரணிபுத்தூர் பட்டதாரி அறிவியல் ஆசிரியர் குலசேகரன் அவர்களின் ஆசிரியர் பணி நிறைவின் நன்றி மற்றும் பிரியாவிடை நிகழ்வு தலைமை ஆசிரியர் சந்தாமணி தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலாவதி சந்தானம், முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் ஜெயராமன், சிவராமன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்வில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கவிலட்சுமி மற்றும் ஏராளமான பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினை சேர்ந்தவர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஓய்வு பெறும் ஆசிரியர் குலசேகரன் அவர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய தோழமை ஆசிரியர்கள் அவர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்னைக்கு நான் ஒரு பணி நிறைவு பாராட்டு விழா வச்சிருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வரேன் டீச்சர் அப்படின்னு சொன்னார். அவரும் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிறார். அவருக்கும் வருக வருக என்று நம்முடைய வரவேற்பை நாம் அடுத்ததாக தெரிஞ்ச முகமாக இருந்தவங்க ஒரு 2 பேர் தான். குலசேகரன் சார் ஒன்று, புவனேஸ்வரி டீச்சர் ஒன்று, மணிமேகலை டீச்சர் ஒன்று. இவங்க 3 பேர் தான் எனக்கு தெரியும். மற்றவங்களெல்லாம் எனக்கு தெரியாது. குலசேகரன் சார் வந்து எங்கே வருவார் அப்படின்னா ட்ரைனிங்கெல்லாம் வருவார். ட்ரைனிங்கெல்லாம் வரும்போது நான் மேல்கொடப்பையில் தமிழ் பட்டதாரி ஆசிரியராக நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ட்ரைனிங்கெல்லாம் அந்த தமிழ் ட்ரைனிங்லாம் போட்டால் இந்த ஸ்கூல்லேருந்து அவர் தான் வருவார். ஃபஸ்ட் ரோலே உட்காந்துருவார். ரொம்ப ஜாலியாக பேசுவார். எனக்கு அது இப்போ கூட நான் மறக்க
ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ இவங்க கேட்பாங்க, இவங்க என்ன சொல்றாங்களோ சாரும் கேட்பாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்தவங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்னு சொல்லலாம். சப்ஜெக்ட் மன நிம்மதியோட அவர் மன நிறைவோட போகணும். அவருடைய உடல் நல்ல சுகத்தோட நீண்ட ஆயுளோடவும் அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
அவருடைய உடல் நலம், மனநலம், ஆரோக்கியம் நீடுழி வாழ வாழ்த்துகிறேன்.
இளமை பருவம் சொன்ன மாதிரி ஒரு குழந்தை சாப்பிடல அப்படின்றத கண்டுபிடிச்சி உடனே குழந்தைங்கள அழைச்சிட்டு போய் ஒரு பேக்கெட்டாக வாங்கிட்டு வந்து அது எல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்து வருவாங்க. அதே மாதிரி எல்லா வேலையும் பொது விஷயம்னாக்கா எல்லாமே இந்த மரம் நடுறதுலேருந்து கரெக்டாக தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி வரைக்கும் இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்புவாங்க. அதே மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடியது நிறைய இருக்குது.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், அந்த பேரண்டோட அம்மா வந்து இன்னொரு பையனோட பேரண்டோட அம்மா வெளியே அடிச்சிட்டாங்க. எனக்கே தெரியாது. ஆனால் மறுநாள் வந்து என் பையன் வந்து அடிச்சிட்டான். நீங்கள் ஒரு பசங்களுக்கு அடிபட்டுன்னா அவர் தான் கூட்டிகிட்டு போவார் பைக்கில். 3 மணின்னா கூட டீச்சர் நான் கூட்டு போய் ஊசி போட்டு தையல் போட்டு அவங்க வீட்டில் விட்டுருவேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு அவர் தான் வந்த நாள்லேருந்து அவர் தான் செய்வார். போன வருஷத்துலேருந்து அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாதனால எனக்கு முடியல டீச்சர், என்னால் செய்ய முடியாது, நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஆசிரியர். அவர் நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்.
முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களையும் முதல் தலைமை ஆசிரியர் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
இருந்தாலும் ஒரு நல்ல ஆசிரியர் நம்மளை விட்டு போயிடுறாருன்ற ஒரு மன வருத்தம் தாங்க அண்டி. இருந்தாலும் அவர் இங்கேருந்து பணி நிறைவு போனாலும் எங்களுக்கு அவர் இங்கே வேலை செய்கிற மாதிரி தான் நினைப்பே இருக்கும். அவர் எப்படி இருக்கிறதோ தெரியாது. அவர்கிட்ட ஒரு குணம் என்ன தெரியுமா, கோபமாக பேசினாலும் தமாஷா காமெடியாக பேசுவார், யாரும் கோச்சிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி டைட்டிலில் பக்கமாக பேசி பசங்களுக்கு நல்லா திறமையாக அறிவியல் பாடம் சொல்லிக் கொடுத்து எங்கள் ஊர் பள்ளியை மேலும் மேலும் நல்லா வளர்த்து கொடுத்து, அதே மாதிரி இப்போ இருக்கிற தலைமை ஆசிரியர் மிகவும் சிறப்பாக வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கும் மற்ற டீச்சரெல்லாம் ஒத்துழைப்பை கொடுத்து மிகவும் சிறப்பாக செஞ்சுக்கிறாங்க. இது வந்து எங்கள் ஊருக்கு கிடைச்ச ஒரு பெருமை. அதனால் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி அவர்.
சரி, கொஞ்சம் நம்ம எதில் பாசிட்டிவாக இருக்குமோ அதெல்லாம் எடுத்துன்னு போயிடணும். இப்போ அந்த பணி நிறைவு பாராட்டு விழாவுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க,
வந்து சார், நீங்க தான் வரணும். அதுக்கு என்ன
இல்லை சில பேர் வர வச்சிருக்கீங்கல்ல, இல்லை இந்த வாத்தியாருக்கு போய் வேண்டாம் போவோம் அப்படின்னு சொல்லாமல் சரி போதும்
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க சார்.
அப்படிலாம் இல்லை, சரி வந்திருக்காங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த பணியை வந்து இப்போ சொன்னாங்க சார் வந்து எனக்கு ஆரம்பத்தில் இந்த பிளாக்குக்குள்ளே வந்த பிறகு நான் முத முதல்ல இவர்கிட்ட போய் தான் ஜாயின் பண்ணேன். சார்கிட்ட தோள் மேலே கை போட்டு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி எல்லா தலைமை ஆசிரியருமே அப்படி தான் ஆகிட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் பழகிறது நான். அப்போ இவர் நான் முத முதல்ல ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் 23 வருஷமாக ஃபுல் ஷர்ட்டு ஷூவு டையெல்லாம் கட்டின்னு போகிற பழக்கம் உண்டு. அந்த மாதிரியே இங்கே போனேன் இவர் ஸ்கூலுக்கு. இவர் ஏது நின்று ஏதோ ஆஃபீஸர் வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு ஒரு என்ன இருந்தாலும் என்ன பார்த்து பயப்படுறாரு அப்படி ரொம்ப அது மறக்க முடியாத தருணம். முதல் நாள் இவர் குக்கிராமம் ரொம்ப உள்ள பஸ்ஸே கிடையாது. அந்த மாதிரி ஊரில் போய் உக்காந்துருக்காரு. அந்த இடத்துக்கு நான் போகிறேன். இவர் போனோன்னே ஏதோ DO CO அப்படி அந்த நாள் என்னன்னு தெரியாது எனக்கு. அப்படி போயிட்டு வந்தோடனே இவர் எதுன்னு அப்புறம் சார் நான் பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கு வந்துக்கிறேன் சார் அப்படின்னு சார். அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் பெருமூச்சு விட்டு வாங்க இந்த மாதிரிலாம் போட்டு வராதீங்க. என் ஒய்ஃப் அடுத்த நாள் டக்கின் பண்ணதை வெளியில் எடுத்து விட்டோன்னு இது மாதிரி ஸ்கூலுக்கு போனால் நீ ஸ்கூலுக்கே போகலாம் ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இது ரெண்டு வாழ்க்கையை தான் வாழ்ந்தாகணும் இப்படி அப்படிமா சரி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இங்கேருந்து இன் பண்ணின்னு ரயில்வே ட்ரெயின் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் கட்டி விட்டுருது. எப்படி அப்புறமா சாரெல்லாம் ரொம்ப பழகிட்டார். அவர் வீட்டில் என்ன பொருள் விளையுதோ எடுத்து கொடுத்து அனுப்பிடுவார். சார் பிடிச்சின்னு போங்க, வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க. இது ஒன்று கூட ஒரு நாள் கூட வீட்டுக்கு போகவே போய் சேராது. அத்தனை பேரும் அத்தனை ட்ரெயினில் வர கம்பார்ட்மெண்ட்டு டீச்சர்ஸ் அத்தனை பேருமே சாயந்தரத்தில் பசியோடு வருவாங்க. வீடியோ சாருக்கெல்லாம் தெரியும். அப்படியே ஓப்பன் பண்ணோம்னாக்கா வேர்க்கடலையிலேருந்து பப்பாளி பழத்துலேருந்து அங்கேயே கட் பண்ணி அங்கேயே சாப்பிட்டு வீட்டுக்கு ஃப்ரீயாக போகணும். ஆமாம், அதுதான் என் பழக்கம். இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் சுமந்துன்னு போயிட்டு இதெல்லாம் இது லெஸ்ஸில் கேக் மோர் கம்ஃபர்ட் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வாழ்ந்தாச்சு. இது முடிஞ்சது. நம்ம நிமிஷம் வெளியே வந்துட்டான்னா அவன் உண்மையிலே ஆக்காது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டேர்ன் போட்டேன், ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது. இதுதான் என்னோட சின்சியர் அட்வைஸ். வேறு ஒன்றும் கிடையாது, எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. அந்த விளையாட்டுங்கிறது வந்து அந்த பையனை மேம்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. தயவு செய்து அதை பண்ணுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கிளாஸ்லேயே போட்டு அமுக்கி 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 உட்கார வச்சு அவனை இது பண்ணுறதுல இது அது மாதிரி அடுத்தது நல்லா பாராட்டினாங்க, இது பண்ணாங்க. இதெல்லாம் எனக்கு நேச்சர் டீச்சர், என்னுடைய குணம் இதுதான். யாருன்னா முடியலையா என்னால் முடிஞ்சது கொடுப்பேன். இதை படிக்க வைக்கணும் சார், ரெண்டாவது டேர்ம் ஃபீஸ் கட்டல சார், இன்னொரு பொண்ணு வந்து கேட்டா இதெல்லாம் நம்ம சொல்லி காமிக்கவே கூடாது. எனக்கு கடவுளுக்கு மேலே எனக்கு ஒரு அப்பா மாதிரி இருந்து என்னை இது பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுக்கும். இதுதான் நான் சம்பாதிச்ச சொத்து. பெருசாக நான் எதுவும் வச்சில்லை. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ்லாம் கூட ஜீரோ தான் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு வாழ்வோம். நன்றி டீச்சர்.